வணக்கம். இன்றைய செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் 71ஆம் ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு நமது ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் வாலாஜா நகர செயலாளர் WG மோகன் தலைமையில் சிறப்பான முறையில் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் SM Sukumar அவர்கள் கலந்து கொண்டு வாலாஜாபேட்டை பஸ் நிலையம் அருகிலுள்ள தண்டுமாரியம்மன் ஆலயத்துக்கு சென்று சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டன. புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நீடூழி வாழ வேண்டும். 2026ஆம் ஆண்டு தமிழ்நாடு முதல்வராக அமர்ந்து மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து கொடுப்பார். அதற்காக சிறப்பாக இந்த பூஜையில் அவர் நீடூடி வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து அங்கு வருகை புரிந்த அனைத்து மக்களுக்கும் இனிப்புகள் கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆண்கள், பெண்கள் வேட்டி, சேலை போன்ற நலத்திட்டங்களும் வழங்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து வருகை புரிந்த அனைத்து மக்களுக்கும் அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இதில் மேலும் முன்னாள் மாவட்ட செயலாளர் சுமைதாங்கி ஏழுமலை அவர்கள், வாலாஜா முன்னாள் நகரமன்ற தலைவர் WS Vedagiri அவர்கள் மற்றும் WG Murali அவர்கள், ராதிகா அவர்கள், கிருஷ்ணன் அவர்கள், செல்வராஜ் அவர்கள், கு எழிலரசன் அவர்கள், முன்னாள் ஒன்றிய செயலாளர் துரை அவர்கள், WS மணி அவர்கள் மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த வாலாஜா பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியைச் சேர்ந்தவர்கள், மாணவர் அணியைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் நீடூடி வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். செய்திக்காக வாலாஜா நகரத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.